இங்கே பேசுகிறெல்லாம் சொன்னார்கள், பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்றெல்லாம் சொன்னார்கள். அதெல்லாம் விடுங்கள். இப்பொழுது பள்ளிப்பாளையத்தில் நடந்திருக்கின்ற ஒரு சம்பவம் நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன். நான் இருக்கின்ற வரை இந்த பள்ளிப்பாளையத்தில் ஒரு பிராந்தி கடை இல்லாமல் வைத்திருந்தேன் என்று பல முறை சொல்லியிருக்கின்றேன். இன்றைய தினம் இந்த இடத்துல இருக்கின்ற அருகாமையில் இருக்கின்ற நான் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டும் கூட இங்கே நீங்க நகரமாக இருக்கின்றது, அருகாமையிலே குடியிருப்பு இருக்கின்றது, பகுதி மக்கள் பாதிக்கப்படுவார்கள், மெயின் ரோடாக இருக்கின்றது, ஆகையால் பார் கொண்டு வரக்கூடாது என்று நான் சொல்லியிருந்தேன். சட்டமன்றத்தில் கேட்டபோது அமைச்சர் அவர்களும் பதில் சொன்னார்கள், இல்லை இல்லை மக்கள் எதிர்ப்பு இருந்தால் நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைய தினம் என்ன, அருகாமையில் இருக்கின்ற இங்கிருந்து ஒரு நூறு மீட்டர் இருக்குது மெயின் ரோட்டில் ஃபைன் ஆர்ட்ஸ் ரெக்ரேஷன் கிளப்பம், அதாவது ஒரு ரெக்ரேஷன் எஃப்எல் டூ என்று சொல்லுவார்கள், அதற்கு பேர். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கு மேல் கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம்? மக்களை பற்றி கவலை இல்லை. நாளை தினம் இந்த பகுதியில் இருக்கின்ற பார் வந்தால் என்ன, என்ன வந்தால் என்ன, நாம் நான் தேர்தலின் போது ஏதாவது பொய்யை சொல்லி வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த மேடையின் வாயிலாக சொல்கின்றேன், இன்னும் ஒரு வாரத்திற்குள் அந்த பார் மூடப்படவில்லை என்று சொன்னால் அண்ணன் பொதுச்செயலாளரிடத்தில் அனுமதி பெற்று இங்கேயே நான் போராட்டம் நடத்துவேன். போராட்டத்திலும் அவர்கள் மூடவில்லை என்று சொன்னால் சட்டத்தின் வாயிலாக அந்த பாரை மூடி பள்ளிப்பாளையத்தில் இது போன்ற நிலைமை இனிமேல் இருக்காது என்பதையும், அப்படியே அவர்கள் ஏதாவது கோர்ட்டில் வெற்றி பெற்றாலும் கூட ஆறு மாதத்திற்கு பின்னால் அண்ணன் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் முதல் மூடுவது அந்த பாராகத்தான் இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.